வாழைப்பழ தோல் சாப்பிட்றியா?
என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. போங்க ஆண்டி, அவ டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறா.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
அவ ஆட போறான்னு சொன்ன உடனே எவ்வளவு பேர் கிளாப் பண்ணாங்க பாத்தீங்கல்ல? ஆடட்டும், எவ்வளவு நேரம் ஆடுறான்னு பார்க்கலாம். இந்த ஃபங்க்ஷன் முடியும் போது அவ.
ஓய், வாழைப்பழம் வாழைப்பழ தோல் சாப்பிட்றியா? பொபோ கோழி. விக்னேஷ் உனக்கு சூப்பராக பொபோ கோழின்னு பேர் வச்சிருக்கா. ம், உனக்கு பிடிச்சிருக்கா? போய் உனக்கு பிடிச்சிருக்கா? இங்கே பாரு, இங்கே பாரு, இதோ இருக்கு பாரு. இந்த இது சாப்பிட்டு பாரு. சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? <laughs> ஏ போபோ கோழி, எப்படி இருக்குன்னு சொல்லு. உன் பேர் மட்டும்தான் தெரியல, பட் நாங்கள் உனக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம், போபோ கோழி.